ஓகே, தீஜாவோட தீர்மானம் கதை. நம்ம இப்போ இங்கிலீஷ் கிராமரில் நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும் இந்த ப்ரோனவுன்ஸ்லாம். இப்போ he, she, இப்போ ஆண் பெண்லாம் he, she, இப்போ ஜெண்டர் நியூட்ரல் தே அப்படின்னு வந்திருக்கு. அது மாதிரி குழந்தைங்களை ரெஃபர் பண்ணும்போது இங்கிலீஷில் இட் அப்படின்னு தான் ஜென்ரலாக ரெஃபர் பண்ணுவாங்க. தமிழ்லேயும் அதே தான். நம்மளுக்கு அவன் அவள் இருந்தாலும் குழந்தைய ரெஃபர் பண்ணும்போது அதுன்னு தான் யூஸ்வலாக ரெஃபர் பண்ணுவாங்க. ஏன்னா அது இன்னும் ஆறு அறிவு பெறலை மனிதரால் அப்படிங்கிறதுக்காக இன்னும் குழந்தையா ஒரு விலங்காகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இன்னும் அந்த ஒரு மெச்சூரிட்டி லெவலில் ஒரு கம்மிங் ஆஃப் ஏஜ் அது வரல அப்படிங்கிறதுக்காக. இந்த கதை வந்து தீஜா வந்து அதை ஆரம்பத்துலேருந்து அந்த அதுங்கிறத வந்து பெரும்பாலும் பயன்படுத்துகிறாரு. முதல்ல ஆரம்பிக்கும் போதே அந்த பெண் சொல்லிட்டு இருந்தது, விளையாடி கொண்டு இருந்தது, அப்படி தான் ஆரம்பிக்கிறாரு. அதாவது இன்னும் அது வந்து குழந்தை தான், அது இன்னும் வந்து மனுஷி ஆள் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் விசாலம்னு பேர் சொல்லி அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணும்போது இருந்தாள் அப்படின்னு சொல்லிட்டு பெண்ணை அழைக்கிறாரு. அதாவது அந்த ஒரு டுவாலிட்டியில தான் இருக்கார் அவர். இன்னும் குழந்தையாகவும் இருக்குது, பெண்ணாகவும் இருக்குது அப்படின்னு தான் ஒரு மாதிரி ஒரு டைலாமாலே தான் கதை ஆரம்பிக்குது. ஸோ இது ஓவராலாக ஒரு கம்மிங் ஆஃப் ஏஜ் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இது வந்து ஃபிசிக்கல் கம்மிங் ஆஃப் ஏஜை விட ஒரு மென்டல் கம்மிங் ஆஃப் ஏஜ். அதுவும் நான் பார்க்குறது எப்படின்னா, எப்படி ஒரு சமூகம் வந்து ஒரு குழந்தைய வந்து ஒரு கம்மிங் ஆஃப் ஏஜுக்கு தள்ளுது அப்படிங்கிற மாதிரியும் இது பார்க்கலாம். ஏன்னா இந்த குழந்தைக்கு வந்து 10 வயசு இன்னும் அப்போ தான் முடிய போகுது, அவர் ஆரம்பிக்க போகுது. அந்த ஒரு நாளில் தான் கதை இருக்குது. கல்யாணமாகி I think 4 வருஷம் அப்படின்னு தான் பேச்சு வருது. ஸோ 6 வயசில் ஆரம்பித்து 6 வயசில் கல்யாணம் ஆயாச்சு. 6 வயசு டு 20 வயசு பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. ஒரு ரெஃபரன்ஸாக பார்த்தா நம்ம எல்லாருக்கும் அந்த மேத்தமெட்டிஷியன் ராமானுஜன் தெரியும். அவருக்கு வந்து கல்யாணம் ஆகும்போது 21 வயசு, ஜானகி அவங்களுக்கு வந்து 9 வயசு. ஸோ இது வந்து அந்த காலகட்டத்தில் ஒரு நேச்சுரல் ஏஜ் கல்யாணத்துக்கு, ஒரு அட்லீஸ்ட் இந்த சமுதாயத்தில் ஒரு இந்த ஜாதியில் வந்து அதுதான் நேச்சுரல் ஏஜ்னு வச்சுக்கலாம். இந்த கதையில் மெயினாக பார்க்க போகிறது நான் சொன்ன மாதிரி கம்மிங் ஆஃப் ஏஜ். அது எப்படி இந்த பெண் வந்து ஏன் அந்த முடிவு பண்ணுறா அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கேள்வின்னு நினைக்கிறேன். ஏன் வந்து அவள் வந்து அப்பாவோட வெயிட் பண்ணல, அப்பா வர வரைக்கும் வெயிட் பண்ணல, அதுக்கு முன்னாடியே அவள் வந்து அந்த டிசிஷன் எடுத்துகிட்டு கிளம்பிடுறான். ஸோ அந்த ஒரு கேள்வி வந்து இந்த கதை முன்வைக்குது. அது ஏன் அது வந்து அவளாகவே அடைஞ்ச ஒரு மெச்சூரிட்டி லெவலாக, இல்லைன்னா இப்படி தான் இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம சமுதாயம் அப்போ சொன்னதுனால அதில் இருக்கிற மெச்சூரிட்டி லெவலா அப்படிங்கிறது ஒன்று இருக்குது.
அதனால தான் ஏன்னா அதே தெருவில் பக்கத்து வீட்டில் அந்த இன்னொரு ராதாங்கிற குழந்தை வந்து இன்னும் அங்கேயே தான் இருக்குது. அதுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை அப்படின்னு வச்சுக்கலாம். ஒரு அட்லீஸ்ட் கல்யாணம் ஆகி அவங்க வீட்டிலே தான் இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ அவங்களுக்கே வந்து இது ஆச்சரியமாக இருக்குது, விசாலம் வந்து எப்படி இந்த டெசிஷன் எடுத்து தீர்மானம் எடுத்து போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு. தீர்மானம்ங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதான் ஒன்று தீர்ப்புன்னு வச்சுக்கலாம், இல்லைன்னா ஃபைனல் டெசிஷன், டிட்டர்மினேஷன், அது மாதிரி நிறையா இருக்குது. இன்னொன்று தீஜாக்கு வந்து நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும், அவருக்கு கர்நாடக இசை மரபிசை மேலே ஒரு ஆழ்ந்த ஈடுபாடு உண்டு. பரதநாட்டியத்தில் வந்து தீர்மானம்னு ஒரு கலைச்சொல் இருக்குது. அதாவது ஒரு sequence of dance or movements ஆனதுக்கப்புறம் அது கடைசியாக எண்ட் பண்ணும்போது தீர்மானம்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு பொசிஷன் ஆடுவாங்க. ஸோ that is the final thing. So அதையும் கூட தீஜா இதை யூஸ் பண்ணியிருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த இவளோட ஒரு குழந்தை ஆடின ஆட்டத்துலேருந்து தீர்மானமாக முடிச்சுட்டு அவள் வந்து ஒரு பெண்ணாகிறா அப்படின்னு சொல்லிட்டு. ஃபைனலாக வந்து இன்னொரு முக்கியமான இதில் இருக்க முக்கியமான ரிலேஷன்ஷிப் வந்து அப்பாவுக்கும் மகளுக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப் தான். அது வந்து ஒரு மாதிரி ஃபைனல் ஸ்டேஜில் அப்பா வந்து விசாலத்தை பார்க்க வரும்போது கடைசியாக ஒரு சோழியை திரும்பவும் கொடுக்குறாரு அவர், பொண்ணு வழண்ட சோழியை கொடுத்துட்டு சொல்கிறாரு, தேவையான போது விளாண்டுக்கோ அப்படின்னு. ஸோ அதான் குழந்தையா இருக்கும்போது நீ குழந்தையா இருந்துக்கோ, ஆனால் நீ இன்னொரு வீட்டுக்கு போயிட்ட அதனால மெச்சூராக பொண்ணாகவும் இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கடைசியாக வந்து இவ வந்து பார்க்குறா, அமுச்சு வச்சோடனே அப்பா வந்து திரும்பி பார்ப்பாரா திரும்பி பார்ப்பாரான்னு இவ பார்த்துட்டே இருப்பாள். கடைசியாக அப்பா வந்து திரும்பி பார்க்க மாட்டார், அப்படியே கிளம்பிடுவார், கொடுத்துட்டு சாப்பாடு கொடுத்து கிளம்பிடுவார். அப்பா வந்து இவ வந்து ஃபைனலாக இவளுக்கு சந்தோஷமாக இருக்கும். ஸோ அப்பா வந்து நம்ம மேலே நம்பிக்கை வச்சுட்டு அனுப்பிச்சி வைக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்குறேன். ஸோ மற்றவங்களோட கருத்து பார்க்குறேன்.